இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தூக்கிலிடப்பட வேண்டிய ஒரு குற்றவாளி. தற்போதைய அரசாங்கம் என்னத்தான் அபிவிருத்தி நடவடிக்கைகளை செய்தாலும் கூட மஹிந்த தரப்புக்கு சரியான ஒரு பதிலடி, அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்காட்டி இந்த அரசாங்கம் அவர்களுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகள் அத்தனையுமே மக்களிடம் முழுமையாக போயிட்டு சேராது, மக்களுக்கு என்றுமே திருப்தி அளிக்காது என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறார் இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதி field marshal Sarath Fonseka. Field marshal Sarath Fonseka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவருடைய சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, இவங்க எல்லாருமே ஒரே டீம்ல இருந்தவங்க. 2009ஆம் ஆண்டு இந்த யுத்தத்தினுடைய இறுதி காலகட்டத்தில் ஒன்றாக செயற்பட்டவர்கள் தான். ஆனால் யுத்தம் நிறைவடைந்ததுக்கு பிறகு 2010ஆம் ஆண்டே இலங்கையில் மற்றுமொரு ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது தடவையாக தான் வந்து போட்டியிடணும் என்ற எதிர்பார்ப்புல தேர்தல் வேட்பாளராக களமிறங்கி இருந்தார் மஹிந்த ராஜபக்ச. அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சிகள் அத்தனையுமே ஒன்றாக இணைந்து ஒரு பொது வேட்பாளராக ஒருவரை நியமிக்கிறாங்க. அந்த பொது வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா இருந்தா mahinda வந்து ஜனாதிபதியா தான் இருந்தார் யுத்த கால பகுதியில. ஆனா பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய அவர்கள் நியமித்திருந்த ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka களத்திலேயே யுத்தத்தை வெற்றி பெற்ற ஒருவர் அப்படின்றத முன்வைத்து அவரை வேட்பாளராக நியமித்திருந்தாங்க. தேர்தல் இடம்பெற்றது. மக்களுடைய வாக்கு 51 வீதத்துக்கு 57 வீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் மஹிந்த ராஜபக்சவை சென்றடைய 40 வீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் தான் சரத் பொன்சேகாவுக்கு கிடைக்குது. ஆனால் அந்த தேர்தலில் வந்து தில்லுமுள்ளு நடந்தது, இது mahinda வெற்றி பெற வேண்டிய ஒரு தேர்தல் இல்லை, அப்படி இப்படின்னு கதை வந்தது. ஆனா அத்தனை சாட்சிகளுமே உறுதிப்படுத்த முடியாத சாட்சிகளாகத்தான் மாறி இருந்தன. அந்த சந்தர்ப்பத்துல தேர்தல் ரிசல்ட்ஸ் ஃபுல்லா வந்து வர்றதுக்கு முன்னுக்கே மஹிந்த ராஜபக்ச தரப்பினரால், அதாவது அரசாங்க தரப்பினரால் ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka கைது செய்யப்படுகிறார். இதுக்கான காரணம் முன்வைக்கப்படுது, இராணுவம் உள்ளிட்ட இராணுவ செயற்பாடுகள் சிலவற்றை தவறாக இழைத்ததன் காரணமாக சில காரணங்களை காட்டி மிலிட்ரி அக்யூஸ்ட் என்ற ரீதியில இவரை கைது செய்யறாங்க. அந்த கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு என்ன நடந்தது? காலம் செல்ல செல்ல முழுமையாக இவர் அரசியலில் ஈடுபடுகின்றார் ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka. அந்த யுத்த கால பகுதியில ஒரு விஷயம் ஞாபகப்படுத்த வேணும். அதாவது மஹிந்த ராஜபக்ச என்னத்தான் இருந்தாலும் ஒரு காலத்துல இந்த மக்களுக்கு இந்த துவேசமான வார்த்தைகளை பேசக்கூடியவராக இருக்கல. அந்த காலத்துல உண்மையிலே தமிழர்களை குறை சொல்லி துவேச வார்த்தைகளால் திட்டிய பொது இடங்கள்ல பேசினது என்பது அரிது. ஆனால் சரத் பொன்சேகாவை பொறுத்த மட்டும் விடுதலை புலிகளினுடைய தலைவராக இருக்கலாம், விடுதலை புலியாக இருக்கலாம், அதே நேரம் தமிழ் மக்களையும் கூட தவறாக தன்னுடைய வாயால் பேசியிருந்தவர் தான் அந்த ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka. இதை காரணம் காட்டி யாருக்கு வாக்களிக்கிறது? ரெண்டு பேருமே யுத்தத்துல போட்டியிட்ட, யுத்தத்துல வந்து ஈடுபட்டவங்க. ஒருத்தர் ஜனாதிபதியா இருந்தார், மற்றவர் வந்து இராணுவ தளபதியாக இருந்தார். யாருக்கு வாக்களிக்கிறது என்று யோசிச்சு இப்படி தவதூறான சில மோசமான வார்த்தைகளை பேசியிருந்தவரை விட ஜனாதிபதியாக மஹிந்தவுக்கே சந்தர்ப்பத்தை அளிக்கலாம் என்று சில சிறுபான்மையினர், தமிழ் மக்கள் அதிகமானோரும் வாக்களிச்சிருந்தாங்க. அது உண்மைதான். அந்த தேர்தல் தோல்வி, அதுக்கு பிறகு எதிர்கட்சிகளோடு இணைந்து கொண்டார், அரசியலில் ஈடுபட்டிருந்தார் ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka. காலம் செல்ல செல்ல கொஞ்சம் விடுதலை புலிகள் பற்றி கொஞ்சம் நல்ல நல்ல விடயங்களை பேசியிருந்தார். mahinda தரப்ப தொடர்ச்சியாக எதிர்த்தே இருந்தார். குறிப்பாக விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்புள்ளி பிரபாகரன் அவர்களை கூட நல்ல விதமாக பேசியிருந்தார் ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka. இருந்தாலும் கூட அரசியலில் அவருக்கு சரியான ஒரு ஸ்திரமான ஒரு நிலைமை கிடைக்கல. எதிர்கட்சிகள்ல அது என்னவோ தெரியல, சஜித் தரப்போடு அவருக்கு பெருசா செட் ஆகி கொள்ளவும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய பிரச்சனைகள் வந்திருந்தது. இப்போ ஒதுங்கி கொண்டார். இப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார் தற்போதைய ஜனாதிபதி anurakumaradisanayaka தலைமையிலான அரசாங்கத்துக்கு. நீங்க இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகள் செய்றீங்க, பல திட்டங்களை முன்னெடுக்கிறீங்க, சில சில கைதுகள்லாம் நடக்குது. என்னதான் இருந்தாலும் நீங்க mahinda தரப்பை கைது செய்து அவர்களுக்கான தண்டனை நீங்க பெற்றுக் கொடுக்காட்டி மக்கள் உங்களை முழுமையா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்று கொடுத்திருக்கிறார் ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka. இதற்கு mahinda தரப்பினுடைய பேச்சாளர் ஒருவர் சொல்லியிருக்கிறார், அந்த யுத்த கால பகுதிக்கு முன்னர், அதாவது ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்வதற்காக குழுவை அனுப்பியவர் ஃபீல்ட் மார்ஷல் sarathfonseka தான் அப்படின்னு mahinda தரப்பு இப்போ ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை வந்து வெளியிட்டு இருக்குது ஊடகம் மூலமாக. சரி, சரக்கு மலிந்தால் சந்தைக்கு வந்து தான் ஆக வேண்டும். இது பழமொழி. என்னதான் தவறுகள் இழைக்கப்பட்டாலும் அதை மறைச்சு வச்சாலும் காலம் செல்ல செல்ல அந்த தவறுகள் எல்லாம் என்ன நடந்தது அப்படின்றது உலகத்துக்கு தெரிய வரும் தானே. இதனை தற்போதைய அரசாங்கம், anurakumaradisanayaka அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.